இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, ஒவ்வொரு ராசிக்கு உண்டான ஆட்டிடியூட். இந்த ஆட்டிடியூடை நம்ம வளர்த்துக்கிறது மூலியமா நமக்கு எல்லா வகையிலும் வெற்றி, சந்தோஷம், ஒரு அமைதி அப்படிங்கிறது நம்மளை எப்போதுமே சுத்தி இருந்துட்டே இருக்கும். நம்ம ஆட்டிடியூடை ஃபாலோ பண்ணும்போது தான் நமக்குன்னு ஒரு ஒரு ட்ரெண்ட் செட் பண்ண முடியும். சரியா? அதனால ஒவ்வொரு ராசிக்கு உண்டான ஆட்டிடியூடை பத்தி அவங்க எப்படி ஆட்டிடியூடு இருக்கணும் அப்படிங்கிறத ராசிப்படி பார்க்கலாம். சரியா? இப்ப விருச்சிக ராசி, விருச்சிக ராசியை பார்த்தோம் அப்படின்னா மைண்ட் பாயிண்டே அவங்களது எப்போதுமே டீப், எப்போதுமே ஒரு ஆழமான சிந்தனை இருக்கும், ஆழமான செயல்பாடு இருக்கும், தீவிரமான செயல்பாடு இருக்கும். இது வந்து அவங்களோட குணம். எப்போதுமே எந்த ஒரு விஷயத்துலயும் சரி, அடி வரைக்கும் போய் அலசி ஆராயறது தான் விருச்சிக ராசியோட இயல்பா இருந்துட்டு இருக்கு. நீ எந்த நீங்க எந்த ஒரு விஷயத்த செஞ்சாலுமே அரை மனசோட செய்யவே மாட்டீங்க, முழு மனசோட தான் செய்வீங்க. ஸோ அதனாலேயே உங்களுக்கு சக்சஸ் அப்படிங்கிறது டெப்த் லெவல் சக்சஸ் அப்படிங்கிறது உங்களுக்கு இருக்கும். So always be with the full mind. எப்போதுமே முழு மனசோட செய்யுங்க. உங்களுடைய மனசை யாராலையுமே வந்து அவ்வளோ சீக்கிரம் உடைச்சிட முடியாது. என்ன எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் சரி, வெளியில சிரிப்பு இருக்கும், உள்ளார ஒரு சாமர்த்தியத்தனம் இருக்கும். அந்த உங்களுடைய அந்த என்டியூரன்ஸ் பவர் தான் வந்து உங்களோட மேஜிக் பவர். அதை எப்போதுமே விட்டுறாதீங்க. நீங்க எப்போதுமே உங்களோட விஷயத்தை வெளியில சொல்ல மாட்டீங்க. சரியா? அது எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் வெளியில அவ்வளோ சீக்கிரம் சொல்ல மாட்டீங்க. அது உங்களுடைய கண்ட்ரோல் ஸ்கில்ல காட்டும். ஓகே, பீப்புள் வந்து அதை வந்து என்னன்னா, people call it mystery but it's mastery. அது வந்து அவங்களுக்கு வந்து ஒரு மிஸ்ட்ரியா இருக்கும், ஒரு புதிரா இருக்கும். ஆனா நீங்க வந்து அதை மேஸ்ட்ரி பண்ணிருக்கீங்க. எப்போதுமே ஒரு செயல் முடியறதுக்கு முன்னாடி வெளிப்படுத்துறது அப்படிங்கிறது கூடவே கூடாதுங்கிறது வள்ளுவர்லேருந்து சாணக்கியர்லேருந்து எல்லாருமே சொல்லக்கூடிய விஷயம். அது உங்களுக்கு இயல்பாவே இருக்கு. Do it with full of life. உங்களுடைய மனசு ஒரு விஷயத்துக்கு ஃபிக்ஸ் ஆனுச்சுன்னா அங்கே டிஸ்ட்ராக்ஷன் அப்படிங்கிறது இருக்காது, அது இம்பாசிபிள். சரியா? அந்த சிங்கிள் மைண்டட் ஃபோக்கஸ் அப்படிங்கிறது இருக்கு இல்லையா, அதுதான் உங்களுடைய கோல்டன் பாத், அதுதான் உங்களுடைய தங்க வழி சுரங்கம். ஓகேவா? அதை எப்போதுமே விட்டுறாதீங்க. எப்போதுமே நீங்க பாதியில நிக்க மாட்டீங்க. ஆரம்பிச்சீங்கன்னா அதை கடைசி வரைக்கும் முடிக்கிற வரைக்கும் நீங்க ஓய மாட்டீங்க. அது என்ன ஸ்ட்ரகிள் வந்தாலும் அதை முடிச்சு காமிச்சிடணும் அப்படின்னு அந்த உங்களோட ஈகோ உங்களை பூஸ்ட் பண்ணும். அது உங்களோட ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்டா இருக்கும். அதை எப்போதுமே விட்டுறாதீங்க.
ஓகே, உங்களுடைய எமோஷன் அப்படிங்கிறது ரொம்ப ஆழமாக இருக்கும். சரியா? அதை நீங்கள் கண்ட்ரோல் பண்ணுறதுல பண்ணுறதுல தான் இருக்குது. அது நீங்கள் வந்து பாசிட்டிவாக எடுத்துகிட்டு போனீங்கன்னா அது சூப்பராக இருக்கும். இல்லை அதில் எங்கேயாவது ஒரு நெகட்டிவ் தாட் வந்தது அப்படின்னா அதை நீங்கள் டீப்பாக எடுத்துகிட்டு போனீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப பெரிய பிரச்சனை. ஸோ அதை நீங்கள் பாசிட்டிவாக மாற்றி அதை அதில் நீங்கள் டீப்பாக போங்க. விருச்சிகத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் யாரை லவ் பண்ணினீங்கன்னாலும் அதில் முழுமையாக மூழ்கிடுவீங்க. ஓகேவா? இதில் உங்களோட லாயல்ட்டி அப்படின்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ். ஓகேவா? எக்ஸ்பெக்டேஷனும் அவங்க மேலே நீங்கள் ரொம்ப அதிகமாக வச்சுருப்பீங்க. மொதல் விஷயம். இதில் கம்யூனிகேஷன் இருக்கு இல்லையா, அதை மட்டும் கொஞ்சம் சாஃப்ட்னஸ் பண்ணிக்கணும். உங்களுடைய கம்யூனிகேஷன் மட்டும் கொஞ்சம் சாஃப்ட்னஸாக பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களுடைய பாண்ட் அப்படிங்கிறது ரொம்ப நீடிக்கும். இது வந்து it's not about only partner, love லவ்வராக இருக்கட்டும், இல்லை லைஃப் பார்ட்னராக இருக்கட்டும், பிஸ்னஸ் பார்ட்னராக இருந்தாலும் சரி, வேலை செய்கிற இடத்துல இருந்தாலும் சரி, நீங்கள் யாரெல்லாம் மீட் பண்ணுறீங்களோ ஒரு ஒரு பர்சன்ட்டையும் அந்த கம்யூனிகேஷன் இருக்கு இல்லையா, அதை நீங்கள் சாஃப்டாக டீல் பண்ண பண்ண you get a bigger success. Okay, உங்களுக்கு ஈஸியாக வரக்கூடிய அந்த இண்டஸ்ட்ரின்னு பார்த்தோன்னா ரிசர்ச்சு, சைக்காலஜி, இன்வெஸ்டிகேஷன், மெடிசன், அப்புறம் வந்து டிஃபென்ஸு, டெக்னாலஜி, அப்புறம் பிஸ்னஸ். இதில் ஃபார்முலா என்னென்னா depth plus control plus analyse analyse. ஒரு விஷயத்தில் ஆழமாக கண்ட்ரோல்டாக அனலைஸ் பண்ணி ஒரு விஷயத்தை நீங்கள் செஞ்சீங்கன்னா அதுதான் உங்களோட ஃபார்முலா, அதுதான் உங்களோட ஆட்டிடியூடாக இருக்கணும் எப்போதுமே. உங்கள் ராசி எப்போதுமே ஃபயர் அண்டு வாட்டர் ரெண்டுமே மிக்ஸ்டு. ஓகேவா? அதனால உங்களுக்கு கோபம் அதிகமாக வரும். அந்த நேரம் நீங்கள் காம் டவுன் அப்படிங்கிறத நீங்கள் கண்டிப்பாக பண்ணியே ஆகணும். அப்படி நீங்கள் பண்ணலை அப்படின்னா நீங்கள் உங்களையே எரிச்சுப்பீங்க. மொதல் விஷயம் அது நீங்கள் எப்போதுமே பண்ணாதீங்க. சரியா? எப்போதுமே ஒரு காம் மைண்ட் செட்டில் இருங்க. எப்போல்லாம் கோவம் வருதோ டக்குன்னு ஒரு ஸ்பீட் பிரேக்கை போட்டு காம் பண்ணிடுங்க மைண்டை ஒரு ஒன் ஒரு டூ மினிட்ஸுக்கு. Then will be relaxed. இது உங்களோட ஆட்டிடியூடாக எப்போதுமே வச்சுக்கோங்க. பார்ட் டூ வேணும்னா கமெண்ட்ல பார்ட் டூ அப்படின்னு போடுங்க. உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட்ஸில் போடுங்க. இல்லை அடுத்த டைட்டில் இந்த மாதிரி வேணும் அப்படின்னு உங்களுக்கு நினச்சிங்கனாலும் கமெண்ட்ல போடுங்க. அதுக்குண்டான வீடியோ மேக் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.